Hi friends, society Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ சிவாஜி படம் 20ஆம் தேதி அன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆக போகுது ஆந்திரா ஸ்டேட்டில். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட இருக்குது. அதில் குறிப்பாக ஹைதராபாத் சிட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் 7:45 ஷோக்கெலாம் டிக்கெட்டே கிடைக்கல, ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. ஸோ யார் யாரெல்லாம் ஆந்திராவில் இருக்கீங்களோ அங்கே ரொம்ப செலக்டடான தேட்டர்ஸில் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க சிவாஜி படத்தை. ஸோ மறக்காமல் இந்த வீக்கெண்டு போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வேட்டையன் படத்தை பற்றி ஒரு அதிர்புதிரியான ஒரு செமையான ஒரு அப்டேட் கிடச்சிருங்க. இந்த படத்தில் ரஜினி சார் சொட்டக்கு போட்டாருன்னா சம்பவம் தான் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே லிரிக்ஸில் நம்ம பார்த்துட்டோம். அது உண்மையாலுமே அந்த படத்தில் வந்து ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா சூப்பர் சூப்பர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, ஏன்னா அந்த லிரிக்ஸ் எழுதும் போதே வந்து அந்த படத்தோடைய அந்த சில விஷயங்கள்லாம் நாங்கள் கனெக்ட் பண்ணி தான் நாங்கள் எழுதணும், படத்தை பார்த்துட்டு அதுக்கேற்ற போல தான் நாங்கள் லிரிக்ஸ் எழுதணுன்ற மாதிரி சொல்லிருப்பாரு. ஸோ அதுதான் அந்த உண்மை. நம்ம அந்த டீசர் கட்டிலே பார்த்துருப்போம், ரஜினி சார் சொடக்கு போடுவார், அந்த கையை அப்படியே நீட்டுவார். அந்த மாரி அவர் பண்ணாருனாலே தேட்டரில் பயங்கரமான ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தமா. ஏன்னா எப்பப்பெல்லாம் ஒரு அதிர்புதிரியான காட்சிகள் வருதோ அப்போ தான் ரஜினி சார் வந்து அந்த சொடக்கு போடுவார். ஜெயிலர் படத்தில் அந்த ஸ்பெக்ஸ் நீட்டுவார் பாருங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் இது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரஜினி சாரும் அமிதாப் அவர்களும் மீட் பண்ணக்கூடிய சீன்லாம் கண்டிப்பாக தேட்டரு கிழியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோ பவர் பேக்கடான காட்சிகளாக அது வந்து அது அமைஞ்சிருக்கும். 40 வருஷம் நட்பு அவங்களுக்கு இருக்குது. அது வந்து ஸ்க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கெமிஸ்ட்ரியிலே தெரியும். ரெண்டு பேரும் போட்டா போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. ஏன்னா பல நாள் கழிச்சு அந்த நண்பர் கூட சேர்ந்து நடிக்கிறதுல ரஜினி சாருக்கு அவ்வளோ சந்தோஷமா அந்த அளவுக்கு வேற லெவலில் நடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? ஸோ தலைவர் சொடக்கு போட்டாலே சம்பவம் தான், தேட்டர்லாம் அலற போகுது. இது இல்லாமல் கூடுதலான ஒரு சின்ன அப்டேட் என்னன்னா, ஏற்கனவே பேசியிருந்தா அமெரிக்காவில் ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக வேட்டையன் படத்தோடைய அந்த ரிலீஸை பார்த்தீங்கன்னா அந்த ஈவெண்ட்டை பெருசாக செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஃப்ளாரிடாவில் பார்த்தீங்கன்னா இப்போவே அதற்கான எல்லா வேலைகளும் கட் அவுட்லேருந்து எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே அமெரிக்காவில் இந்த படம் பெரிய ஓப்பனிங் பெறும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருக்கீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.